நம்ம உயிர்கள் எல்லாத்தையும் பறிக்கிற ஒரு வேலைய யமதர்ம ராஜா தான் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அப்படிப்பட்ட யமனோட உயிரையே ஒருத்தர் பறிச்சிருக்காரு அப்படிங்கறதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். யமனோட உயிரை பறிச்சு திரும்பவும் அவருக்கு உயிர் கொடுத்த சிவபெருமான், அத பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். புராணங்களின்படி எல்லா சமயங்கள்லயும் ரொம்ப சக்தி வாய்ந்த முனிவரா இருக்கிறவர் தான் மார்க்கண்டேயர். இவரு தீவிர சிவபக்தரான மிருகண்டுவோட மகன். இவர் தன்னை பிடிக்க வந்த யமனை வென்று சிவன் கிட்ட இருந்து ஒரு அற்புத வரத்தை பெற்றவர். இந்த மார்க்கண்டேயருடைய வரலாறு ரொம்பவே பிரபலமானது. அந்த வரலாற இப்ப பார்க்கலாம். மிருகண்டு முனிவருக்கு குழந்தைகளே இல்ல. இவர் தன்னோட மனைவியோட சேர்ந்து குழந்தை வரம் வேண்டி சிவனை நோக்கி தவம் புரிஞ்சாரு. மிருகண்டு மற்றும் அவரோட மனைவி செஞ்ச தவத்தால மனம் குளிர்ந்த சிவன் அவங்க முன்னாடி தோன்றினாரு. என்ன மாதிரியான குழந்தை வேண்டும் அப்படின்னு கேட்க மிருகண்டுக்கு முன்னாடி சிவன் தோன்றி அவங்க கிட்ட உங்களுக்கு நூறு வயது வரைக்கும் வாழற முட்டாள் குழந்தை வேணுமா, இல்ல பதினாறு வயது வரைக்கும் வாழற புத்திசாலியான குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்டாரு. அந்த தம்பதியினர் பதினாறு வயது வாழற புத்திசாலியான குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டினாங்க. சிவனும் அதுக்கு அருள் புரிந்தாரு. அப்படி மிருகண்டு முனிவர் தவம் இருந்து பெற்ற குழந்தைதான் மார்க்கண்டேயர். இந்த மார்க்கண்டேயரை மிருகண்டு முனிவர் தன்ன மாதிரியே தீவிர சிவபக்தனா வளர்த்தாரு. தந்தையோட ஆலோசனையின்படி திருக்கடையூர்ல இருக்கிற ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரரை தினமும் கங்கை நீரை கொண்டு வழிபட செஞ்சாரு. ஒரு நாள் யமதர்மராஜா பதினாறு வயது எட்டிய மார்க்கண்டேயரை அழைத்து செல்றதுக்காக பூலோகம் வந்தாரு. அத பார்த்த மார்க்கண்டேயர் யமனை பார்த்து அஞ்சு ஓடி சிவலிங்கத்தை கட்டி அணைச்சு தஞ்சம் அடைஞ்சாரு. சிவபெருமான் தன்னோட பாதுகாப்புல இருந்த மார்க்கண்டேயனை தொடாத அப்படின்னு யமனை எச்சரிச்சாரு. இருந்தாலும் யமன் சற்று கேட்காம தன் கையில இருந்த பாசக்கயிறை மார்க்கண்டேயன் மேல வீசினாரு. அப்படி வீசிய பாசக்கயிறு மார்க்கண்டேயனோட லிங்கத்தோடவும் சேர்ந்து விழ உடனே சிவபெருமான் கோபம் கொண்டு தன்னோட இடது காலால யமனை உதைத்து தன்னோட இடது காலுக்கு கீழே படுக்க வச்சு யமனை செயலற்று போக செஞ்சாரு. சிவனுடைய கோபம் தணியிற வரைக்கும் பூமியில எந்த உயிரும் இறக்காம இருந்தது. அதுக்கப்புறம் பூமி எப்பவும் போல செயல்படணும் அப்படின்னு சிவன் கூறி காலசம்ஹார மூர்த்தியா எழுந்தருளிய ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் யமனுக்கு உயிர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மார்க்கண்டேயனுக்கு என்னைக்கும் பதினாறு அப்படிங்கிற வரத்தை சிவன் வழங்கினாரு. இதனால பதினாறு வயதுல இறப்ப சந்திக்க இருந்த மார்க்கண்டேயர் வாழ்நாள் முழுவதும் பதினாறு வயதோடவே இருந்தாரு அப்படின்னு வரலாறு சொல்லுது.